கருப்பனை கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டு நம்ம ஊரில் அந்த கருப்பேன் இந்த காட்டு நாச்சி அம்மன்லாம் தத்துரூபமாக இருக்கா? சாமி இல்லாமல் நம்மெல்லாம் கிடையாது. கருப்பேன் எங்கே பிறந்துச்சு, எங்கே வாழ்ந்துச்சு? கருப்பனை கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டு நோட்டீஸை படிப்போம். சார்பு வச்சு கொஞ்சம் எக்கோ வைக்கிறது நல்லது. நோண்டிக்கிட்டே இருக்கே என்ன? பாதரக்குடி மாணிக்கம் டீ ஸ்டால் ஆறுமுகம் சார்பாக ஐம்பத்தொன்று. நான் உனக்கு மச்சானா? ஆற முறை கட்டவளை இருபது ரூபாய்க்கு என் முறையை மாற்றி விட்டியா மச்சான்? செய்தி பீடி எண்பத்தெட்டு. இது என்னடா இது? சரி, ஆ செல்லியம்பட்டி ஆல்ரவுண்டர் ரஞ்சிதாவை பாராட்டி இங்கே வரு. ஏலே உன்னை பொம்பளை நினச்சிட்டாப்லடா. வணக்கம் தேவை ஓட்ட. வேற எங்கே நாடகம் போட்டாலும் வீட்டை கிட்டலாம் பூட்டாமல் வந்துடுவார். தேவை ஓட்ட எங்கள் அண்ணே பாலசுப்ரமணிய அண்ணன் சார்பாக முந்நூற்றி ஒன்று இரநூறுவா நீ பெட்ரோல் போட வச்சுக்கிட்ட. நல்லா இரு, நல்லா இரு, நீ கொடுத்ததே போதுமனே, நீ வந்தால் போதும், நீ நல்லா இருக்கணும். ப்ரோ பேசாமல் ஒரு சாமியை கூப்பிட போகிறேன், நீ பேசுன்னு வைவேன். ஒரு மூணு நாளைக்கு நீர் வராமல் செஞ்சு விட்டு போயிடுவேன். தகடு வச்சுருக்கேன், அந்த தகடு வெறும் அறநூற்றம்பது ரூபா தான். செஞ்சுட்டேன்னா அந்த அப்புறம் சீமக்கல்ல போய் நீரே வரலைன்னு சாம்பிராணி விட்டாலும் வராது. ஹலோ, காசு வந்தால் வாங்கடா, மனசு மாதிரி கொண்டு போயிட்டா பெட்ரோல் நீயா போடுவேன். என்ன தம்பியா இருக்கேன் அவன்? ஏற்கனவே டிரைவர் அங்கே ஸ்டேரிங்கோட இப்படி படுத்து கிடக்கேன். அப்துல் கலாம் ஐயா பாராட்டு சி பாடலை பாராட்டி யார் வேற சொன்ன இதானே பத்மபிரியா கேட்ரிங் சர்வீஸ். அனைத்து விதமான விஷயங்களுக்கு சி விசேஷங்களுக்கு சிறந்த முறையில் உயர்தர செட்டிநாடு சைவம் மற்றும் அசைவ உணவுகள் சமைத்து தரப்படும். இது என்ன வேறு? இது என்ன வேறு? ஆ தும்பக்குடி கண்ணானேன் சார்பாக இரநூத்தி ஒன்று. இவன் ஏன் இருளடிச்ச மாதிரியே இருக்கேன்? ஆ உன் பேர் என்ன? ஆ சரி, பொம்பளை பிள்ளை நம்பர் தரேன்.
பிரகாஷ்.
இதில் ஏறி போகாத, அப்படி இன்னும் தூங்க மாட்டேன், ரெண்டு மணி நேரம் தூங்கவே மாட்டேன். ஹலோ, சாமியை கூப்பிட்றேன். துடியா அந்த ஊரில் கருப்பனும் நொண்டிச்சாமி சோனையா எந்த சாமி இருந்தாலும் அப்படி குதிச்சு வரும், வரணும். அப்படி வரலைன்னா வீரம் பத்தலைன்னு அர்த்தம்.
வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தச்சுனா பூமி அட ஆறாம்பள்ளி கோட்டை ஏழாயிரம் பண்ண. மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்சலி பரந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லே. அந்த மலையாள நாட்டு மக்க வணங்காத தெய்வம் இல்லே. அள்ளி அள்ளி உதவக்கூடிய அரசனுக்கு இங்க பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா. அங்கே கதறுது மலையாள நாடு, கதிகள் அங்கே நிற்கிதுடா. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய ஒரு வாரிசு இல்லடா. ஏ காசி விஸ்வநாதா, அறுபது பிள்ளைகளை ஒத்த பிள்ளைய மடிப்புச்சையா கேட்கிறேன், எனக்கு தாரவாத்தும் கொடுடா என்று சொல்லி மடிப்புச்ச கேக்குங்கால. அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வார்த்தையானா ஐம்பத்தொன்பது உள்ள முகமாடி போயிருமுடா. இந்த அறுபது உள்ளையும் மனதார தாரவாக்குறேன் மலையாள சீமை கொண்டு போய் இந்த அறுபது உள்ளையும் வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி அறுபது உள்ளையும் மலையாள நாட்டுக்கு தார வார்த்தான் காசி விஸ்வநாதே. இந்த அறுபது உள்ளையும் கொண்டு செல்லக்கூடிய காலம் மலையாள நாட்டுல சந்தோஷம் பொறுக்கலடா நாட்டு மக்களுக்கு. அரசனுக்கு வாரிசு வந்துருச்சு. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது மலையாள நாட்டு மக்கள் அறுபது பிள்ளையும். இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது. அங்க பயிரெல்லாம் கருகுது, அட விலங்கெல்லாம் சாகுது.
அங்க மக்கள் எல்லாம் பசியில வாடுதுடா, பத்தி எரியுது மலையாள நாடு. அப்ப மலையாளத்து அரசனுக்கு நல்லா இருந்த மலையாள சீமே என் பாட்டேன் பூட்டேன் ஆண்ட காலத்துல பஞ்ச வந்தது இல்லடா. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரஞ்சிரும், அங்கே பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோசு கொண்டு கிராமத்திலிருந்து ஒரு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையிலே அந்த கோசு கொண்டு கோடாங்கி எடுத்த குறியில சொன்னானா, முப்போகும் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள ஜீம இந்த பஞ்ச வர காரணம்னு மக்கள் எல்லாம் கதற. இன்னைக்கு அறுபது உள்ளையும் உருமாறி ஒண்ணு சேர்ந்து நிக்குதுடா. இது புல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா. இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம். அப்ப இந்த கருப்பை விரட்ட வழி தெரியாம அங்க பக்கத்துல நெருங்க முடியலடா. கருப்பை அனல் காத்து வீசுது. அப்ப ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை உன்னைய பெட்டிக்குள்ளட்டா. பெட்டி கிளம்ப மறுக்குது. என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இடம் இல்லடா என்று சொல்லி விரட்டுதுடா கருப்பனை. அப்ப மானம் குமுறுது, பெய்யாத மழை பெருமழை பெய்யுதுடா. அப்ப பெருமழை வேஞ்சு குத்தி கலப்புது கருப்பை பெட்டிய மலட்டாட்டு தண்ணியிலே. அப்ப என் அண்ணன் கிளம்பி போறேன் கருப்பேன், என் தனி பம்பையில நீராடி என் தொட்டிச்சிய காணாமுடாய். உங்க அண்ணன் பரப்புறான் நாட்டுல இருந்து கீநாட்டுக்கு. அப்ப என் அண்ணன் இருக்கிற ஊருல எனக்கு இடையில பெறப்பட்டாடா தொட்டுச்சி பின்னாடி ராக்காய கூட்டிக்கிட்டு. அப்ப மலட்டாட்டு தண்ணியில கருப்பெம் பெட்டி தள்ளாடி வருது. அப்ப நான் மலையாளத்துல இருந்தேன், என்னைய தமிழ்நாட்டுல போக சொல்லுது இந்த பெட்டி. நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உக்கார வழி தெரியாம கருப்பை பெட்டி உருளுதுடா மலட்டாட்டு தண்ணியில.
அப்ப அழகு மலை காடு, ஏ அழகு மலை காடு, அட அருவி மலை சோங்க, அந்த பதினெட்டு திருடர்களும் கொள்ளையடிக்க வாரேன் அழகு மலை வனக்காட்டுக்கு. மலட்டாட்டு தண்ணியில வர்ற கருப்பை பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கிட்டா. அந்த பதினெட்டு திருடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியா. வீரம் பத்தலே இந்த நாச்சியாபுரத்துல இருக்க சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. எங்கிட்டிங்கார சாமி குதிச்சு வர போறையா, உன் தொட்டி புள்ளையில பேயடிக்க விட போறையா. ஆதி நலையில இந்த நாச்சியாபுரத்துல நம்ம கோயிலுக்காலைய பாட்டேன் சிராவயம் அஞ்சு வரட்டுக்கு கொண்டு செல்லும் காலம். அப்ப நாச்சியாபுரம் மாட்ட புடியாரன் பூரா வட்டம் போடுறேன். அப்ப நம்ம பாட்டேன்னு சொன்னானா, இது பொல்லா பய சாமி மாடுடா நின்று விளையாடமுடா. அப்ப வாழை சுருட்டுது நாச்சியாபுரம் கோயிலும் மாடும் வலது கொம்ப சாக்கிது, அடி திமிழா ஆட்டுது நாச்சியாபுரம் இந்த கோயிலும் மாடு இடது கொம்ப சாக்கிதுடா. அப்ப புடிச்ச புடியாரனுக்கு குத்து விழுகுது. அப்ப புடிச்ச புடியாரன் சொன்னானா, நாச்சியாபுரம் கோயில் மாட்டுல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. நாச்சியாபுரத்துல உள்ள இந்த நாச்சியாபுரத்துல உள்ள காட்டி நாச்சி அம்மே, பத்தூரு கிராமத்துக்கு நீ செல்ல சாமிடாய், என் காட்டு நாச்சியா காணாமடாய். குடிக்க ஊரல் இல்லே, பாட்டங்காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே, உங்களுக்கு நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்ட போறேன். இங்கே இருக்கும் இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகம் பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு ஆதி காலத்துல நாச்சியாபுரத்துல நம்ம பாட்டை நம்ம கிழவே நம்ம நாச்சியாபுரத்துல இருக்க சாமிக்கெல்லாம் நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளமும் மணியும் பூஜை சாமானும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி ஆதி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வரையத்தி பட்டவனுக்கு வளர்த்த காரி மாட்ட ரெண்ட பூட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்கே தாளம்பு வாசத்துக்கும் மதுரை தல்லாகுள்ள ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கும் நம்ம கிழவன் தெருமுட்டி வீதிக்கு அத்தீரு வாசத்துக்கும் அணக்கல்லு ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் நாச்சியாபுரம் கருப்பனுக்கு கோட்டூர் மாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி வண்டையத்தி அங்கே பூப்பாரம் தானேத்தி அங்கே புள்ள மாட்ட ரெண்ட பூட்டிய மதுரை கருப்பாயுருணி வரியில வரும்போது கருப்பாயுருணிய மாட்டு வண்டி தாண்ட மறுக்குது. அப்ப நம்ம கிழவே என்னடா மாடு முன்னத்த கால வைக்க மறுக்குது. அப்ப பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனுதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் கருப்பனை காணாமுடா. கலியரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கலியரி நல்ல கம்மாயா. அட ஒத்தையில போக முடியாது, உனக்கு பதினஞ்சு சுற்றளவு உனக்கு பட்ட சீம கருவ உடமரம் தாம்படுக்க கலிஜரியில கெவிலி சத்தம் கேக்குதுடா. ஊத்தாங்கரைய விட்டு புறப்பட்டாண்டா கலிஜரி காளி முனியா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் பிச்சருவா ஓ பிச்சருவாடா.
ஏ தங்க நல்ல பொடியருவா கருப்பா பொடியருவா சாஞ்சாடும் மிச்சருவா உனக்கு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா. ஒத்த நல்ல பணமரமா நொண்டி சாமி. உனக்கு ஒரு காலு சப்பானி, நீ ஒத்த காலு நொண்டி. கொஞ்ச நேரம் விளையாடுறா பாட்டு. படுத்தது கல்லங்கடியா நொண்டி சோனையாவா காணாமுடாய். படுத்தது கல்லங்கடியா சாமி கல்லங்கடியா பார்வா பார்த்தா இச்ச மறந்த உனக்கு படுக்க. குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் அலறுதடா உன்னருவா சாமி உன்னருவா.
குட்டி கேட்டா தண்ணி போட்டா கருப்பா கண்ணி போட்டா உலகுதடா உன்னருவா கருப்பா உன்னருவா.
மலட்டாட்டு தண்ணியில கருப்பேன் தண்ணியில வருதுடா பெட்டியடா கருப்பேன் பெட்டியடா.
மலைநாடு தண்ணி நில கருப்பா தண்ணி நில விட்டருவா கருப்பா விட்டருவா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு மணி வாராண்டா தங்க கருப்பு.
ஏ வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஏ வந்துட்டாண்டா எங்க கருப்பு கொடி வாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு கொடி வாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. சாமி வர்றது நல்லது. சாமி இருக்கு, எல்லா ஊர்லயும் சாமி வந்துடாது. சாமி விளையாட்டுக்கு நான் அழைக்கல. ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வந்து சாமி ஆடும்போது நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நல்லா தெரியல எனக்கு. சாமி ஆடுறது நல்லது. அப்படி யாரும் சாமி அழைக்க வேணும்னா நான் கூப்பிட்டா என் சாமி தத்ரூபமாக நிற்கும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுக்காக தான் சாமியை கூப்பிட்றது. அதனால முதலே விழா கமிட்டி சொல்லிட்டீங்கன்னா நான் சாமியை கூப்பிட மாட்டேன். அப்படி சாமியை கூப்பிட வேணாம்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு திறப்பட ஓட்டிக்கிட்டு ஜிம்படுங்காமல் படுத்துடலாம். அதனால நாச்சியாபுரம் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத காட்டு நாச்சியா, காட்டு நாச்சி தத்துரமா இருக்கிறாளையா, இங்கே உள்ள மக்களை எல்லாம் காக்கிறாளையா. நாச்சியாபுரம் கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் வீரம் குறையலையா, சாமி புறம் விழிப்புடன் ஆடுதோ வாரையா, நாச்சியாபுரம் மக்களை எல்லாம் காக்குதோ வாரையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, கள்ளிச்சேரி காளி முனியந்தா, கள்ளிச்சேரி காளி முனியந்தா. நாச்சியாபுரத்துல உள்ள தங்கச்சி காட்டு நாச்சிய பார்க்கத்தானே கள்ளிச்சேரி காளி முனியையன் வந்துதானே நிக்கிறானையா. கள்ளிச்சேரி கம்மாயா பொல்லாத உடமரம்மா பொல்லா பொய்ய ஜாமிதானையா, மூணடி ஒத்து தண்ணி வத்தலதானையா, காளிமுனிய நாடு உரம் பேரு வாங்க வச்சானையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா, கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டும் படிகரப்பா, பதினெட்டாம் படியா, பதினெட்டாம் படியா நாச்சியாபுரத்துக்கு வந்துதானே நேராச்சியா. நாச்சியாபுரம் கிராமத்திலே இருக்கிற சாமியெல்லாம் துடியான தெய்வம் தானையா. பாட்டஞ்சாமி பிறந்தான் குறையலையா, நாச்சியாபுரத்து சாமிபுரம் வீரந்தான் குறையலையா.